ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத செல்லத்துறை சேதுபதி என்பவருக்கும் ஜமீன் முத்தாத்தால் நாச்சியார் என்பவருக்கும் ஜனவரி மூணு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு வீரமங்கை வேலு நாச்சியார் மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார் அவர்கள் சிறுவயதிலிருந்தே வாழ்வீச்சு அம்பு விடுதல் ஈட்டி எறிதல் குதிரையேற்றம் யானையேற்றம் என்ற எல்லா போர்க்கலைகளையும் கற்றவர் வீர விளையாட்டுகள் மட்டுமின்றி படிப்பிலும் ராணி வேலுநாச்சியார் அவர்கள் சிறந்த தேர்ச்சி பெற்றிருந்தார் பத்து மொழிகளில் அவர் கைத்தேர்ந்தவராக இருந்தார் யாருமே கற்க முடியாது என்று இருந்த உருது மொழியிலும் சிறந்த புலமை பெற்றிருந்தார் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மணமுடித்தார் அதன் பின்னர் அவர் சிவகங்கையிலும் குடிபுகுந்தார் சீரும் சிறப்புமாக சிவகங்கை சீமையை முத்துவடுகநாதர் ஆட்சி புரிந்து வந்தார் வீரனுக்கு ஏற்ற வீராங்கனையாக ராணி வேலுநாச்சியார் அவர்கள் திகழ்ந்தார் இருபத்தஞ்சு ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு காளையார் கோவிலில் வழிபட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் ஆங்கிலேயர்களுடன் இணைந்த நவாபின் படைகள் காளையார்கோவிலை சுற்றி வளைத்து தாக்குதலை ஆரம்பித்தனர் அச்சமயத்தில் முத்துவடுகநாதரும் அவரது படைகளும் வீரப்போர் புரிந்து எதிர் தாக்குதலை நடத்தினர் இருந்தாலும் எதிர்பாராத தாக்குதலினாலும் குறைவான போர்ப்படையினாலும் முத்துவடுகநாதரின் படை ஆங்கிலேயர்களின் ஆயுதங்களுடன் ஈடுகொடுக்க முடியவில்லை இறுதியில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார் முத்துவடுகநாதர் இறந்ததும் கோட்டையானது நவாப்புகளின் வசமானது ராணி வேலுநாச்சியாரும் அவரது புதல்வியான இளவரசி வெள்ளச்சி நாச்சியாரும் விருப்பாச்சி விரைந்தனர் விருப்பாச்சி பாளையக்காரராக கோபால நாயக்கர் அவர்கள் இருந்தார் அவர் அவர்களை காத்து ஹைதர் அலியிடம் காளையார்கோவில் போரில் அறிமுகப்படுத்தி வைத்தார் ராணி வேலுநாச்சியார் வீரத்தில் மட்டுமல்ல விவேகத்திலும் சிறந்தவர் நவாப்பையும் ஆங்கிலேயர் படையினையும் வீழ்த்த மன்னர் ஹைதர் அலி உதவியை நாடுவது என்று தீர்மானித்தார் ஒரு வீரர் போல வேடமணிந்து ஹைதர் அலியை சந்தித்தார் ராணி வேலுநாச்சியார் அவர் உருது மொழியை சரளமாக பேசுவதைப் பார்த்த ஹைதர் அலிக்கு மேலும் ஆச்சரியம் தன் வேதனைகளையும் லட்சியத்தையும் ஹைதர் அலியிடம் விளக்கினார் ராணி வேலுநாச்சியார் அவரிடமிருந்த வீரத்தைக் கண்ட ஹைதர் அலி தன்னுடைய கோட்டையிலே தங்கிக் கொள்ள அனுமதியும் தந்தார் சிவகங்கை கைப்பற்ற நினைக்கையில் நவராத்திரி விழா வந்தது என்னதான் சிவகங்கை கோட்டை ஆங்கிலேயர் வசம் இருந்தாலும் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் அந்நிகழ்வில் பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் இதனை பயன்படுத்தி போர் திட்டம் திட்டுகிறார் வீரமங்கை வேலுநாச்சியார் ஹைதரலி ஐயாயிரம் போர் வீரர்கள் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் வேலுநாச்சியருடன் அனுப்பினார் முதலில் சிவகங்கையை கைப்பற்றுவதை விட தன் கணவர் கொல்லப்பட்ட காளையார் கோவிலை கைப்பற்றுவதே முதல் லட்சியமாக வீரமங்கை கொண்டிருந்தார் அதன்படி காளையார் கோவிலில் ஆங்கிலேயரை வீழ்த்தி அந்நகரமானது கைப்பற்றப்பட்டது பின்னர் படை சிவகங்கையை நோக்கி நகர்ந்தது வரும் வழியில் முன்னதாக தனக்கு உதவிய உடையாள் என்ற பெண்ணை தேட அப்பெண் வீரமங்கைக்கு உதவிய காரணத்தால் ஆங்கிலேயரால் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டதை அறிகிறார் அதனால் வெட்டப்பட்ட பெண்ணுக்கு ஒரு வீரத்துண் ஒன்றினை எழுப்பி தன் கணவர் இறந்து எட்டு வருடம் கழித்து தன்னுடைய திருமாங்கலியத்தை காணிக்க செலுத்தினார் அந்த இடம் கொல்லங்குடி வெற்றுடையால் காளியம்மனாக இப்பொழுதும் அப்பகுதி மக்களால் வணங்கி மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது மருதுபாண்டியர்கள் தலைமையில் இரு படைகளும் குயிலி தலைமையில் ஒரு பெண்கள் படையும் உருவாக்கப்பட்டது இத்திட்டத்தின்படி பெண்களோடு பெண்களாக குயிலி தலைமையிலான வீராங்கனைகளின் படையானது கோட்டை உள் நுழைந்தது பின்னர் சில நிமிடத்தில் சலசலப்பும் பெரிய வெறி சத்தமும் நடந்தது இதனை சமிக்கையாக கொண்டு மற்ற படைகள் உட்புகுந்து ஆங்கிலேய படைகளை தாக்கி தோற்கடித்தது போரில் தன்னுடைய கணவரை கொன்ற இரு ஆங்கிலேய தளபதிகளையும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் வீழ்த்தினார் கோட்டையில் ஆங்கிலேயர்களது கொடியானது இறக்கப்பட்டு வீரமங்கை வேலுநாச்சியாரின் கொடியானது ஏற்றப்பட்டது சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிய பின் அனைவரும் வெற்றி கலைப்பில் இருந்தனர் இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அந்த துயர செய்தி தெரியவந்தது கோட்டையை கைப்பற்றின போது நடந்த வெடிவிபத்திற்கு காரணம் என்னவென்பது அப்பொழுதுதான் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுக்கு தெரிந்தது பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமையற்ற குயிலி தன்னுடைய உடலில் எண்ணெய் ஊற்றி தீயிட்டு கொண்டு ஆங்கிலேயர்களின் கிடங்கினுள் புகுந்து தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தினார் உலகின் முதல் தற்கொலைப்படை போராளி குயிலிதான் சிவகங்கை கைப்பற்ற முக்கிய காரணமாக இருந்த குயிலிக்காகத்தான் இந்த நினைவு தூணானது எழுப்பப்பட்டுள்ளது